கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஆசீர்வாதம் செய்திக்காக நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது இங்கே நாம் பார்த்த இந்த வசனத்திலே கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். கிருபையும் சத்தியமும் என்கிற அந்த இரண்டு வார்த்தைகளும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான வார்த்தைகள். கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவனுக்கு தேவன் கொடுக்கும் அளவில்லாத ஈவுகள், நன்மைகள். கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவனுக்கு தேவன் கொடுக்கும் அளவில்லாத ஈவுகள், நன்மைகளாகும்.